ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி கடந்த இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அதனை அடுத்து கடந்த இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு ஈரோடு கிழக்கு சட்டசபைக்கு தேர்தல் நடந்தது. இதில் தேமுதிகவின் விசி சந்திரகுமார் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில் அதிமுகவைச் சேர்ந்த தென்னரசு வெற்றி பெற்றார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு திமுக கூட்டணி சார்பில் காங்கிரஸ் கட்சியின் தந்தை பெரியார் குடும்பத்தைச் சேர்ந்த ஈ வி கே இளங்கோவன் மகன் திருமகன் ஈவெரா களம் இறங்கி வெற்றி பெற்றார். ஆனால் அவர் உடல்நலக்குறைவால் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலமானார். அவர் மரணமடைந்ததை அடுத்து இளங்கோவன் நின்று வென்றார். ஈரோடு கிழக்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக பதவி வகித்து வந்த E V K S Elangovan காலமான நிலையில் அத்தொகுதிக்கான இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான வாக்குப்பதிவு பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடைபெறும் என்றும் வாக்கு எண்ணிக்கை பிப்ரவரி எட்டாம் தேதி நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தலுக்கான மனு தாக்கல் ஜனவரி பத்தாம் தேதி தொடங்கி பதினேழாம் தேதி முடிவடைகிறது. மேலும் வேட்புமனு பரிசீலனை ஜனவரி பதினெட்டாம் தேதியும் வேட்புமனுவை வாபஸ் பெறுவதற்கான கடைசி நாள் ஜனவரி பதினேழாம் தேதியும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கான அறிவிப்பை தலைமை தேர்தல் ஆணையர் வெளியிட்டுள்ளார். திமுக கூட்டணி சார்பில் காங்கிரசிற்கு ஈரோடு கொடுக்கப்பட்டது. தற்போது நடப்பட்டது இரண்டாவது இடைத்தேர்தல் என்பது குறிப்பிடத்தக்கது. இடைத்தேர்தல் தொடர்பாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை இந்தியா கூட்டணி தலைவர்களுடன் கலந்து பேசி இது தொடர்பாக முடிவு செய்வோம். இடைத்தேர்தலில் எங்கள் கூட்டணி பெருவெற்றி பெறும். கூட்டணிக்குள் பிரச்சனை எழாமல் திமுக போட்டியிடுமா அல்லது காங்கிரஸ் போட்டியிடுமா என்பது குறித்து முடிவு செய்வோம் என்று கூறியுள்ளார். திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பற்றி வகூறுபையில் இடைத்தேர்தலில் யார் போட்டியிடுவார்கள் என்பது குறித்து கூட்டணியின் தலைவராக விளங்கக்கூடிய மு கே ஸ்டாலின் தான் முடிவு செய்வார். தேர்தலை சந்திக்க எங்கள் கூட்டணி தயாராகவே இருக்கிறது என தெரிவித்தார். இடது வலது கம்யூனிஸ்டுகள் திமுக கூட்டணி வேட்பாளரையே ஆதரிப்போம் என்று அறிவித்து விட்டார்கள். எதிர்க்கட்சியினரை பிரச்சாரத்திற்கு செல்ல விடாமல் தடுத்து வாக்காளர்களுக்கு பணம் விநியோகம் செய்யும் வேலையை ஆளுங்கட்சியினர் கையாள்வார்கள். இந்த இடைத்தேர்தலிலும் திமுக இதே யுக்தியை பயன்படுத்துவார்கள் என அவர் கூறினாரே தவிர போட்டியிடுவதை பற்றி எந்த தகவலையும் கூறவில்லை. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில்.